ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம இந்த வீடியோவில் ஓவரால் எல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டேப்லெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டேப்லெட்டை பற்றிய முழு விவரம், இதனுடைய பயன்பாடு, அப்புறம் வந்து எவ்வாறு இதை எடுத்துக்கொள்ள வேண்டும், பக்க விளைவு என்ன, எச்சரிக்கை மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் போன்ற அனைத்து தகவல்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் எல் டேப்லெட் பற்றிய முழு விவரத்தை வந்து இதில் பார்க்கலாம். ஓவரால் எல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரல் கான்ட்ராசெப்டிவ் மாத்திரைன்னு கூட சொல்லலாம். இது வந்து இரண்டு முக்கியமான ஹார்மோன்களை வந்து கொண்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லீவோனார்ஜெஸ்ட்ரல், அப்புறம் இன்னொன்று வந்து எத்தினல் ஈஸ்ட்ராடியல். இது வந்து முதன்மையாக வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பத்தை தடுக்கக்கூடிய மாத்திரையாகவும் பயன்படுத்துகிறாங்க, அதாவது கான்ட்ராசெப்டிவ் பில்லுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன் தொடர்பான சில மருத்துவ பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் பயன்படுத்தப்படுது. ஓவரால் டேப்லெட்டோட பயன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கர்ப்பத்தை தடுக்கக்கூடிய பவர் வந்து இதில் இருக்குது. ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தி ஓவலேஷன், அதாவது முட்டை உருவாவதை வந்து தடுக்குது. மாதவிடாய் வந்து சீராக்கிறதுக்கும் பயன்படுது. அதாவது pcod பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, நீர்க்கட்டி பிரச்சனை, பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம், இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் வந்து சீரற்று இருக்கும். அதை வந்து சீராக்கிறதுக்கும் இந்த டேப்லெட் வந்து பயன்படுத்தப்படுது. மாதவிடாய் காலங்களில் வலி வந்து ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை வந்து டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய மாதவிடாய் வலின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனையை சரி செய்கிறதுக்கும் இந்த டேப்லெட் வந்து பயன்படுத்தப்படுது. அப்புறம் endometriosis சொல்லக்கூடிய மாதவிடாய் காலத்தில் அந்த ஏற்படக்கூடிய பகுதியில் endometriosis சொல்லுவாங்க. அதாவது திசுக்கள் வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். அந்த திசுக்கள் வளர்ச்சி அதிகமாக இருக்கனால மாதவிடாய் கோளாறுகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் இந்த டேப்லெட் வந்து பயன்படுத்தப்படுது. மாதவிடாய் நேரத்தை ஒத்தி வைக்கிறது கூட இந்த டேப்லெட் வந்து பயன்படுத்தப்படுது. சில சந்தர்ப்பங்களில் மாதவிடாயை தாமதப்படுத்துறதுக்காக சிலர் பயன்படுத்துகிறாங்க. அது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் இது வந்து பயன்படுது. இது எவ்வாறு எடுத்துக்கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் ஒரு மாத்திரை வந்து எடுத்துக்கொள்ளணும். இப்போ வந்து இந்த டேப்லெட் வந்து ஒரு அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா 21 டேப்லெட் இருக்கும். ஸோ 21 டேப்லெட் வந்து டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துகிட்டே வரணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணாவது நாள் வந்து ஒரு மாத்திரை எடுக்க தவறிட்டீங்கன்னா, இப்போ நாலாவது நாள் வந்து மூணாவது நாளுக்குரிய சேர்த்து நாலாவது நாள் ரெண்டு மாத்திரை கூட எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நாள் விட்டீங்கன்னா கூட அடுத்த நாள் கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இதுவே 2-3 நாள் தொடர்ந்து விட்டீங்கன்னா அதை நீங்கள் டாக்டரை பார்த்து நீங்கள் திரும்ப வந்து கன்சல்ட் பண்ணி எடுக்கலாமா வேணாமன்றதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். 21 நாள் எடுத்ததுக்கப்புறம் 7 நாட்கள் வந்து இடைவெளி கொடுத்துடணும். ஏன்னா 21 நாள் தான் அந்த கரெக்டாக 21 டேப்லெட் தான் அதில் இருக்கும். 7 நாள் கேப் விட்டுட்டு அடுத்து வந்து நீங்கள் திரும்ப ரெண்டாவது பிளிஸ்டர் வந்து அடுத்த ஒரு 20 நாள், அதாவது மாதவிடாய் ஆரம்பித்த ரெண்டாவது நாள்லேருந்து அஞ்சாவது நாளுக்குள்ளே இந்த டேப்லெட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். மாத்திரையை வந்து கரெக்டாக நீங்காமல் எடுத்துக்கொள்கிறது மிகவும் முக்கியம். இது உணவுடன் அல்லது உணவு இல்லாமலும் எடுத்துக்கலாம். பக்க விளைவுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக தோன்றக்கூடிய பக்க விளைவு வந்து தலைவலி, வாந்தி, மனச்சோர்வு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரு கூட வர வாய்ப்பு இருக்குது, எடை மாற்றம் இருக்கும், மார்பக வலி இருக்கும், மனநிலையில் சில மாற்றங்கள் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான பக்க விளைவுகள்.
எச்சரிக்கை மற்றும் முன்னெச்சரிக்கை வந்து பார்த்திங்கன்னா, கர்ப்பமாக இருக்கும்போது அல்லது பாலூட்டும் காலத்தில் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது. இதய நோய், இரத்த கொதிப்பு, உயர் ரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனை உள்ளவர்களும் மருத்துவோட ஆலோசனை பெறுவது முக்கியம். புகைப்பிடித்தல் அதிகமாக புகைப்பிடிக்கிறவங்க வந்து இதை பயன்படுத்துகிறது வந்து ரொம்பவே ஆபத்தானது. நேரத்துக்கு தொடர்ந்து எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். இல்லையா வந்து கர்ப்பமாகிற வாய்ப்பு வந்து அதிகரிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத்திரையை வந்து தவற விட்டால் நான் சொன்ன மாதிரி மறுநாள் 2 மாத்திரை எடுத்துக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2 அல்லது அதுக்கு மேலே தவற விட்டிங்கன்னா மருத்துவரை தொடர்பு கொள்ளணும். இப்போ இந்த டேப்லெட்டை பற்றின ஓரளவுக்கு மேலோட்டமாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சொல்லிட்டேன். ஓவரால் டேப்லெட் வந்து ஒரு பாதுகாப்பான பலன் அளிக்கக்கூடிய ஒரு கர்ப்ப தடுப்பு மாத்திரைன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மருத்துவரோட ஆலோசனை பெறுறது ரொம்பவே அவசியம். குறிப்பாக எந்த ஒரு நோய் வரலாறு இருந்தாலும் மருத்துவரோட கூறிட்டு மாத்திரையை எடுத்துக்கொள்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.